ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான் நான் பதிவிட போகிறேன். ஆரோக்கியம் சார்ந்த பதிவு. இந்த இமேஜில் தெரிகிற பாதத்தை பாருங்கள். அது வந்து என்னுடைய பாதம்தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஆரோக்கியத்துடைய அழகு வந்து அந்த பாதத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத அந்த பாதத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிடலான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து நம்ம பாதத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதில்ல. பியூட்டி பார்லரில் போய் மெனிக்யூர் பிடிக்யூர் இதெல்லாம் செஞ்சால் ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லி வாங்குவாங்க. ஆனால் நம்ம வீட்டிலையே ஈஸியாக வந்து இதை மெயின்டைன் பண்ணலாம். எங்கள் அப்பா எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அது மாதிரி நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். எங்கள் அப்பா தொண்ணூற்றி ரெண்டு வயசில் இறந்தாங்க. அவருடைய பாதத்தில் ஒரு சின்ன வெடிப்பு கூட இருந்ததில்லை. அதை நான் எப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நான் இப்போ வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவில் தெரிகிற கல் பார்த்தீங்கன்னா கருங்கல், கருப்பு கருங்கல். அது வந்து நான் ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அந்த முப்பது ரூபாய்க்கு வாங்கி அதை வந்து நான் டைல்ஸில் வந்து நானே க சிமெண்ட்டு வாங்கி பத்து ரூபாய்க்கு அதை வந்து ஒட்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். நம்ம டைல்ஸ் ஓட்டுறவங்கள்ட்ட சொன்னோம்னா கூட அவங்க வந்து அந்த ஒரு டைல்ஸை பேத்துட்டு, எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா வீட்டில் ஒரு டைல்ஸை எடுத்துகிட்டு அந்த எடுத்துகிட்டு அந்த கருங்கல்ல ஒட்டியிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. இப்போ பாருங்கள், இந்த விஷயத்தை வந்து ரெகுலராகவே நாம் செய்யணும். இந்த கல்லில் வந்து நம்ம கொஞ்சமாக சோப்பு ஏதாவது வச்சு தேய்க்கணும். இங்கே பாருங்கள், நான் கூட வந்து ஒரு ஒரு வாரமாக சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா லைட்டாக எனக்கு கோடு வந்துடும், அந்த வெடிப்பு கோடு. இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். ஒருவேளை வந்து உங்களுக்கு வெடிப்பு அதிகமாக இருக்குது, ரத்தம் வருது, புண்ணு வருது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிச்சிட்டு அந்த புண்ணெல்லாம் ஆறுனதுக்கு பிறகு தான் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். அதுக்கு இடையில செஞ்சிடக்கூடாது. அதை ரொம்ப முக்கியமான விஷயம். புண்ணு இருக்கும்போது தேய்ச்சிடக்கூடாது. நான் சும்மா ஒரு ஒன்றேகால் அடிக்கு ஒரு கல் வாங்கி அதை வந்து நான் பாத்ரூமில் பதிச்சு வச்சுருக்கிறேன். நானே சிமெண்ட்டு வாங்கி நானே செஞ்சது தான் இது. அதனால் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்காது. வாங்க இதை என்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கிங்க. அதில் ஒட்டு சோப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா, வீட்டில் எந்த சோப்பு இருந்தாலும், துணி துவைக்கிற சோப்பு எதாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் அதில் தேய்ச்சிக்க வேண்டியதுதான். தேய்ச்சிட்டு நம்ம காலை வந்து அதில் வச்சு கேர்ஃபுல்லாக வந்து அந்த பாதம் வந்து படுற மாதிரி வச்சு தேய்க்கணும். இதில் டெட் செல்ஸ் எல்லாம் கூட வந்துடும். நம்மளுடைய நம்ம பியூட்டி பார்லர் போனோன்னா வந்து ஒரு சொர சொரப்பான ஒரு இது இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு நல்லா கரகரன்னு தேய்ப்பாங்க. அதை நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சுக்கலாம். இதை வந்து குளிக்கும்போது ஒரு முப்பது செகண்டு தேய்க்க போகிறோம். ரெகுலராக அப்படி செய்யும்போது ஒரு வெடிப்பு கூட உங்களுக்கு வராது. இப்போ நான் வந்து அதை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி செய்யணும்னு. எந்த சோப்பு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு பாத்ரூமில் போடுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் கொல்லை பக்கம் வசதி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். அங்கே ஒரு பைப்பு இருந்துச்சுன்னா கொல்லை பக்கம் போகும்போது ரெண்டு தேய் தேய்ச்சிட்டு பேசாமல் நம்ம பாட்டுக்கு வந்துடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். பாதத்தை வந்து ச நிறைய பேர் வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. நம்ம பாதம் தான் வந்து ரொம்ப முக்கியம். அக்குப்ரெஷர் அதுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இப்போது இப்போ சோப்பை வந்து நான் அதில் தேய்ச்சிட்டேன். நான் ஒரே ஆள் தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கரகரன்னு வச்சு தேய்க்கணுங்க. அந்த டெட் செல்ஸு எல்லாமே வந்துடும், அப்படியே சாஃப்டாயிரும் நம்ம பாதம். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், புண்ணு இருந்தாலோ ரத்தம் வந்தாலோ வெடிப்பு அதிகமாக இருந்தாலோ நீங்கள் முதல்ல டாக்டர்கிட்ட காமிச்சு அந்த புண்ணெல்லாம் சரி பண்ணிடணும். அதில் வந்து பாதத்தில் புண்ணு இருக்கிற மாதிரி இருந்து வச்சுக்கவே கூடாது. உடனே அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரி பண்ணிடணும். பாருங்கள், அவ்வளோதான், கொஞ்சம் நேரம் தான் தேய்ச்சேன் பாருங்கள். நான் ஒரு ஒரு வாரம் தேய்க்கலைன்னா கூட எனக்கும் லைட்டாக அந்த இடத்துல வெடிப்பு வரும். ஆனால் நான் அதை ரெகுலராக செஞ்சேன்னா எனக்கு அது போயிடும். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கட்டை விரல்லலாம் சில பேருக்கு இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து விடக்கூடாது, தேய்ச்சி எடுத்துடணும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நீட்டாகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லாயிடுச்சு பாருங்கள். சில பேருக்கு அந்த விரல்கள்லாம் வந்து வெடிப்பு இருக்கும். ஈஸியாக கிருமிகள் வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பித்த வெடிப்பு வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. பாதத்தை நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கும். எங்கள் அப்பா இதை அடிக்கடி சொல்லுவாங்க. அடுத்து இந்த கால் பாருங்கள், இந்த கால்லையும் வந்து பித்த வெடிப்பு இருக்காது. இதே மாதிரி தான் அதையும் மெயின்டைன் பண்ணுறேன். அவசரத்தில் நம்ம குளித்தா கூட நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு ரெண்டு செகண்டு மூணு செகண்டு வந்து தேய்ச்சிட்டு போயிடணும். அடுத்து அது மாதிரி தேய்ச்சிட்டு வந்து பாதத்துக்குன்னு ஒரு தனியாக டவல் வச்சுக்கிங்க. அதை வச்சு நல்லா தொடச்சிருங்க. ஒத்தி ஒத்தி எடுத்து இந்த பாருங்கள், நல்லா தொடச்சாச்சு. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தடவி தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதை வந்து மைல்டாக ஒரு மசாஜ் கொடுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு அக்குப்ரெஷர் வந்து பாதத்துக்கு தேவை. டெய்லி நம்ம இதை செய்யணும். உங்களுக்கு காலையில் வேலைக்கு போகிற டைமில் வந்து டைம் இல்லாட்டி கூட நைட்டு வந்து நம்ம வந்து ஈவினிங் ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம், சில பேர் குளிப்பாங்க. அந்த டைமில் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி செஞ்சிடணும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தடவணும். சில பேருக்கு மாய்ஸ்சரைசர் தடவை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை கூட தடவிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். இன்ன வரைக்கும் எனக்கு பித்த வெடிப்பு வந்ததே கிடையாது.
பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.